இறையடியாருக்கெல்லாம் ஒரு அற்புதமான நல்ல செய்தி. இந்த தை அமாவாசையினுடைய அமாவாசை புதன்கிழமை மிக விமர்சையாக அறுசுவை உணவோடு தலைவாடை இலையிலே உட்கார வைத்து எத்தனை பேர் வந்தாலும் சந்தோஷமாக அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. இது எங்கு இருக்கிறது இந்த சிவாலயம்? அவள் இவள் நல்லூர் என்கின்ற அற்புதமான இறைவனே காட்டி கொடுத்த அப்படிப்பட்ட சிவாலயம். பெண்களுக்கு உயர்வை கொடுக்கின்ற, மன அழுத்தத்தை நீக்குகின்ற அற்புதமான இந்த ஆலயத்திலே புதன்கிழமையானது, அதாவது 29 ஜனவரி மாதம் 2025 புதன்கிழமை உத்தராயண தை அமாவாசையை முன்னிட்டு காலை 8 மணி முதல் மாலை வரை தொடர்ந்து அன்னதானம் விமர்சையாக நடைபெற உள்ளது. மேலும் அதன் அருகில் இருக்கின்ற திருக்கருகாவூர் அருகில் இருக்கின்ற பயரி சிவாலயத்திலே அற்புதமான இறைப்பணி ஒன்று நடைபெற இருக்கின்றது. கோவில் முழுவதும் அலங்காரம் செய்து அர்ச்சித்து சமையல் சாப்பாடுகள் இவைகளெல்லாம் முழுமையாக செய்து இறையடியாருக்கும் கொடுக்கப்பட்டு, ஏனென்றால் எதிர்காலத்திலே திடீர் திடீர் என்கின்ற செய்தி, ஒரு படபடப்பு, ஒரு அதிர்ச்சி தரும் செய்திகளிலிருந்து நிறைய வீட்டிலே கஷ்டப்படுகின்றார்கள். அவர்கள் உத்தியோகத்தில் வேலை பார்க்கின்ற அரசு மற்றும் தனியார் இடங்களிலே வேலை பார்க்கின்றவர்களுக்கு திடீர்னு ஒரு குண்டு போட்டது மாதிரி ஒரு செய்தி வரும். எப்போ பார்த்தாலும் தலையை சுத்தல், கிறுகிறுப்பு, மயக்கம், பிபி, சுகர் இவையெல்லாம் உடனடியாக நீக்கின்ற அற்புதமான சிவாலயம் திருக்கருகா ஊர் அருகிலே, பாபநாசம் அருகிலே, சொல்லுமே குழந்தை பேர் இல்லாத திருக்கருகாவூர் முல்லைவனநாதர் ஆலயத்துக்கு மிக அருகில் பயரி என்கின்ற இடத்திலே சிவாலயத்திலே முதல் நாள் நாளை செவ்வாய்க்கிழமை அற்புதமான இறை சேவைகள் எல்லாம் இறையடியாருக்கு காத்து கொண்டிருக்கின்றது. தேவையான அத்தனை ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு விட்டது. மூன்றாவதாக, நிறைய எதிர்காலத்திலே குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு பல அற்புத நல் வாய்ப்புகள், எதிலும் பெண்கள் நல்ல முன்னேற்றத்துடன் தைரியத்துடன் இப்படி இருப்பதற்கு குழந்தை பருவம் முதல் நல்ல வாலிப வயோதிக பருவம் வரை அவர்களுக்கு நல்ல விதமான தைரியத்தையும் மனோதிடத்தையும் பலவிதமான காரியங்களை எப்படி எந்த இடத்தில் எப்படி வித எதிர்நோக்குவது என்கின்ற ஒரு நிலைக்கும் பலவிதமான விளையாட்டு, கல்வி மற்றும் புது புது நிகழ்ச்சிகளிலே, ஏன் வானவெளி, விண்வெளி, ஆராய்ச்சி, மருத்துவம் அத்தனையிலும் அதிக பட்டங்கள் பல பெற்று மகான்களுடைய ஆசீர்வாதத்துடன் இந்த குழந்தைகள் நேர்மையாகவும் நல்லொழுக்கத்துடனும் குணபதியாகவும் கைகால்கள் நன்றாக ஆயுள் ஆரோக்கியத்துடன் சிறப்பாக இருப்பதற்கு சித்தாடை என்கின்ற பாவாடை அம்மனுக்கு சித்தாடை செய்வதற்கு அது எப்படி என்கின்ற முறையை, அதற்கு சில மடிப்புகள் எல்லாம் இருக்கின்றது. விசிறி மடிப்பு, குறுக்கு மடிப்பு, இப்படி பலவிதமான மடிப்புகளில் செய்வது என்பதை எளிமையாக சொல்லிக் கொடுத்து இலவச பயிற்சி இதுவரை நமது ஆசிரமத்திலே நடத்தியது கிடையாது. இப்பொழுது நமது திரு கார்த்திகேயன் அவர்களுடைய பல முயற்சிக்கு இடையிலே இப்பொழுது ஒரு முடிவெடுக்கப்பட்டு சித்தாடை செய்ய கற்றுக் கொடுக்க அற்புதமான அனுபவம் உள்ள ஒரு பெண்மணியை ஒத்துக்கொள்ள வைத்து உங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க காத்திருக்கின்றார்கள். நாங்கள் கொடுக்கின்ற எண்ணிலே அவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் உடனடியாக சென்னையில் அருகில் உள்ளவர்களும் ஒரு நாள் ரெண்டு நாள் லீவு கிடைத்தாலும் அவரது இடத்திலே போய் சென்னை மந்தவெளி மார்க்கெட்டுக்கு அருகிலே நான் தொடர்பு கொள்ளும் செல்போன் எண்ணை தருகிறேன். தொடர்பு கொண்டு நீங்கள் எதிர்காலத்திலே தேவையான, அதாவது இறை அம்பாளுக்கு தேவையான சித்தாடைகளை தைக்க நீங்களே உங்கள் வீட்டில் கற்றுக்கொள்ளலாம், பலருக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். இதையே ஒரு தொழிலாக கொண்டு நிரந்தரமான பெரும் வருவாய் ஈட்டும். எதிர்காலத்திலே இந்த பாவாடைக்கு பஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை இப்பொழுதே நீங்கள் கற்றுக்கொண்டால் அப்போதைக்கு இப்பொழுதே நீங்கள் பெரிய, அதாவது இறையருளாலும் குருவருளாலும் சந்தோஷத்தை மட்டும் பெறுகின்ற ஒரு அற்புத தையல் கலையை கற்றுக்கொண்டால் மனசு குத்துது, என்னை மனசு குத்துது மாதிரி பேசினாங்க, வாழ்க்கையிலே எதுவும் நிறைவேறவில்லை, கன்னி பெண்கள் தோஷம், கன்னி தோஷம் என்று சொல்வார்களே, அந்த தோஷங்கள் எல்லாம் வராமல் இருப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. இன்னும் பல கோடி ரகசியங்கள் இருக்கின்றது. கிடைக்காத அத்தனையும் கிடைக்கும். நடைபெறாத காரியம் நடைபெறுவதற்கு உங்கள் கைகளினால் சித்தாடை தைத்தால், ஒரே ஒரு அம்பாளுக்கு போட்டால் பல நூறு கோயிலுக்கு செய்த புண்ணியமானது ஒரே நாளில் கிடைத்துவிடும். இதை விட என்ன வேண்டும்? எளிமையான இலவசமான அழகாக கற்றுக் கொடுப்பார்கள். தையல் பயிற்சி ஒரே நாளில் கற்றுக்கலாம். எல்லோரும் சென்று உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். நான் கொடுக்கின்ற தொலைபேசி செல்பேசி எண்ணை தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து பயரி அவளிவள் நல்லூரில் நடைபெறுகின்ற அறுசுவை உணவிலே அத்தனை பேரும் பங்கு கொள்ள வேண்டும். இறை சேவையில் <clears throat> உடல் உழைப்பு, சரீர சேவை என பலவிதமான சகாயங்கள் செய்வதற்கும் உங்களை அழைக்கின்றோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையது. அருளாளா அருணாச்சலா.